இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன பரிகாரங்க, எது சிறப்பாக இருக்கும்? முன்னவே பதிவில் சொல்லியிருந்தவங்களுக்கு இந்த முருகன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. எப்போதும் வீட்டில் வச்சிங்கன்னா வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனாக இருக்கணும். மிகப்பெரிய முருகனாக இல்லாமல் ஓரளவுக்கு சின்னதாக இருந்தால் போதும், உங்கள் கையளவு இருந்தால் போதும். பாருங்கள், இது இந்த ஒன்பது அங்குலத்துக்குள்ளே இருக்கும். இந்த அளவு அல்லது ஒரு அடிக்குள்ளேயே இருந்தால் முருகன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். இந்த முருகன் வழிபாடு செய்கிறவங்க இந்த மாதிரி விக்கிரகம்லாம் வைக்க வசதி இல்லைங்க, ஒரு வேலு மட்டும் வைத்து வழிபாடு பண்ணலாங்க. இங்கே பாருங்கள், இது இலை போன்று இருக்கக்கூடியது. இன்னொன்று வந்து வஜ்ர வேல்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வேல் ரொம்ப சிறப்பு, இதை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம். அடுத்தது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம், ரத்னங்களில் என்ன பரிகாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுடைய ராசிக்கு நீங்கள் எட்டாவது ராசி, உங்களுக்கு இந்த ராசிக்கு அடுத்த வீடு வந்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ராசியாதிபதி குருன்னு சொல்லக்கூடிய கிரகம், குருவுடைய ரத்னம் கனக புஷ்பராகம். விருச்சிக ராசிக்கு பவளம் தான் வரணும். ஆனால் இந்த பவளத்தை விட உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, பொன்னவன் என்று சொல்லக்கூடிய மங்களமான பிரகஸ்பதி குரு. அந்த குருவுக்குடைய ரத்தினமாகிய கனக புஷ்பராகம் கண்டிப்பாக இந்த காலத்தில் மிக சிறந்த பலனை கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் இப்போ தான் நீங்கள் வந்து அப்படியே கடலில் விழுந்து அதை அப்படியே நீந்தி கரைக்கு வந்திருக்கீங்க இல்லையா, சுதர்சன ரட்ச இந்த காலகட்டத்தில் சிறந்த பலனை செய்யும். முயற்சி செய்து பாருங்கள், வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.